பனம்பால் என்ற அறிவிப்பு செய்து இனி வரும் காலங்களில் இந்த பனையேறிகளுக்கு மேல பொய் வழக்கு போடக்கூடாது. அதே மாதிரி நம்ம பார்க்கிறோம், பனையேறிகள் இல்லாதப்ப அந்த பனையேறிகளுடைய குடும்பத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட போய் காவல்துறை அத்துமீறி வந்து பார்த்தீங்கன்னா எங்க அவன் வீட்டுக்காரர் எங்க, அவன் என்ன அந்த நாட்டோட தேச துரோகியா, இல்லை ஏதாவது அவன் வந்து ஏதாவது பொருளாதார குற்றங்கள் இந்த நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய போதைப் பொருளை எந்த இடத்துல கல்லுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள்னு சொல்றோம். அரசினுடைய கொள்கை முடிவுல தான் சொல்ற. சங்ககால இலக்கியங்கள் முதல் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பதநீர், இந்த பனம்பால் இவை எல்லாம் விவசாய தொழில் சார்ந்தது. அப்ப நாம இந்த இடத்துல ஒரே ஒரு கோரிக்கை, 22 விவசாயிகள் தமிழக பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் உட்பட பெண்கள் உட்பட நேற்று தொடங்கிய உண்ணாவிரதம் காலவரையற்ற உண்ணாவிரதம், எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்று வரைன்னு. அந்த கோரிக்கை நிறைவேறதுக்குள்ளார இவங்க உண்ணாவிரதம் இருக்கிறது தனியார் இடம். அப்ப அந்த தனியார் இருக்க இடத்துல போய் அவசர கதியில காவல்துறை கைது செய்து ஏன்னா அது அவருடைய குலத்தொழில், அவரை பரம்பரையா பனை ஏறுற தொழில். அப்ப இந்த பனையேறிகள் இந்த விவசாய சங்கங்கள்லாம் விவசாயம் செய்யக்கூடாதா? இன்னைக்கு நீ மரம் ஏறக்கூடாதுன்னு சொல்லுவ, இன்னைக்கு நீ கோழி வளர்க்க கூடாதுன்னு சொல்லுவ, போற போக்குல எங்களை நாளைக்கு விவசாயமே செய்யக்கூடாதுன்னு சொல்ல போறான். கடைசியில உணவு பட்டியல்ல மத்திய அரசு தான், மத்திய அரசும் மாநில அரசும் தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். ஆக இதனுடைய போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த கண்டிக்கிறதுக்கு என்ன நோக்கம்னா, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கமே கைது செய்யப்பட்டுள்ள தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய ஈசன் முருகசாமி, அதன் மாநில தலைவர் சண்முக சுந்தரம், அவரோடு சார்ந்த 9 பேரையும் உடனடியாக விடுதலை செய்யுங்க. இல்லைன்னா இன்னைக்கு இங்க இது வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் தான். இது ஒரு நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, காவல்துறை சொல்றீங்களா நாங்க டீல் பண்ணிக்கிறோன்னு. அடுத்து நாங்க இதை விட இன்னும் பெரிய ட்ரெய்லர்லாம் நாங்க விடுவோம். நாங்க வந்து எங்களுடைய நோக்கம் எல்லாமே காந்தியவழியினுடைய அறவழி போராட்டம் தான். இந்த காந்தியனுடைய அறவழி போராட்டத்தில் எங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்து எங்களுடைய நோக்கமே வருங்கால தலைமுறை வாழணும். ஏர் பிடிக்கிறவன் கலப்பை பிடிக்கிறவன் போய் சோத்துல கை வச்சாதான், சேத்துல கை வைக்கும் போதுதான் நமக்கு சோத்துல கை வைக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில உடனடியாக தமிழக அரசு தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய நிறுவனர் ஈசன் முருகசாமி, அதன் மாநில தலைவர் சண்முக சுந்தரம் மற்றும் 9 பேர் உள்ளிட்ட அவர்கள் மீது உள்ள பொய் வழக்கை நீங்க உடனடியாக வாபஸ் பெறுங்க. வாபஸ் பெற்றுட்டு உடனடியாக அவர்களை விடுதலை செய்யணும். விடுதலை செய்துட்டு நாங்க 28/12/2025 போட்ட அந்த ஒட்டுமொத்த தீர்மானங்களையும் தமிழக அரசு நிறைவேற்றாவிட்டால் தொகுதிக்கு 20,000 ஓட்டுகள், விவசாயிகளுடைய ஓட்டுகளை ஆளுகின்ற அரசா இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியாக இருந்தாலும் வரும், இழக்கக்கூடிய சூழலுக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள்.